அரசுப் பணி இடங்களில் 1% இடஒதுக்கீடு வேண்டும். காது கேளாதோர் மாநாட்டில் தீர்மானம். தமிழ்நாடு காது கேளாதோர், வாய் பேசாதோர் மாவட்ட சிறப்பு கிளை மாநாடு கோவை ஜீவா இல்லத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு மாவட்ட தலைவர் ஆர். சுரேஷ் தலைமை தாங்கினார். மாநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொருளாளர் எம். ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் சி. சிவசாமி, தமிழ்நாடு காது கேளாதோர், வாய் பேசாதோர் மாநில சிறப்பு கிளை மாநில செயலாளர் எம். சொர்ணவேல் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினர். மாவட்ட செயலாளர் கே. பாபு, மாவட்ட பொருளாளர் we. Valliappan, மாவட்ட துணைத் தலைவர் இளங்கோ, எம். மகேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் அரசு வேலைகளில் காது கேளாதோர், வாய் பேசாதோர் ஆகியோருக்கு 1% இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை ஆந்திர மாநிலத்தைப் போல ரூபாய் 6000, ரூபாய் 10,000, ரூபாய் 15,000 என உயர்த்தி மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக வழங்கப்பட வேண்டும். அனைத்து அரசு அலுவலகங்களிலும் மற்றும் பொது இடங்களிலும் சைகை மொழி பெயர்ப்பாளர்கள் நியமித்திட வேண்டும். காவல்துறையில் புகார் அளிப்பதற்கு வாட்ஸ்அப் வசதி செய்து கொடுக்க வேண்டும். வீடில்லாத காது கேளாதோர், வாய் பேசாதோர் அனைவருக்கும் வீட்டுமனை பட்டா மற்றும் வீடு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன.
நன்றி. அந்த கார்த்திகை நிறைய அந்த இருந்தோம். அந்த ஒரு சங்கத்தில் இருந்தோம். அங்கிருந்து நான் தனியாக பண்ணியிருக்கேன்.
போராடக்கூடிய அமைப்பாக கட்ட வேண்டும். போராடுகின்ற வல்லமை வலிமையை பெறக்கூடிய அமைப்பாக கட்ட வேண்டும். போராட்டம் ஒன்றில் மட்டும்தான் நம்முடைய கோரிக்கைகளை பெற முடியும் என்ற அளவிற்கு ஓராண்டு காலத்தில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய நடவடிக்கையின் விளைவாக இன்றைய தினம் இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் நம்முடைய மாநில செயலாளர் சொர்ணவேல் அவர்கள் கலந்து கொண்டிருப்பது உங்களுக்கு மட்டும் பெருமை இல்லை, இந்த கட்சியில் இருக்கக்கூடிய எங்களுக்கு பெருமை என்று நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டும். சென்னையிலிருந்து வந்து உங்களை பார்த்து இந்த கோரிக்கைகளுக்காக நீங்கள் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்லுவது என்பது ஒன்றுபடுவதற்காக, உங்களுக்கு பின்னர் இருக்கக்கூடிய சந்ததிகளுடைய அவன் நலன்களை பாதுகாப்பதற்காக, உங்களுக்கு இருக்க பின்னால் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகள், அதே போல உங்களுடைய பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள், இன்னும் பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு கால் இந்த மாற்றுத்திறனாளிகள் காது கேளாதோ வாய் பேசாதவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகள் அப்படியே பிறப்பார்கள் என்று நாம் கருதிவிடக்கூடாது. வாய் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார், காது கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாம் பிரச்சனை இல்லை. ஆனா இதே மாதிரி அவங்க பிறந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை நிலை என்ன ஆகும் சொல்லிட்டு நீங்க தயவு செய்து சிந்தித்து பாருங்க. நாம மட்டுமல்ல, நமக்கு காது கேட்கறது இல்லை, வாய் பேச முடியறது இல்லை, நம்ம குழந்தைகளும் இதே நிலையில் இருப்பார்களே என்றால் அவர்களை யார் பாதுகாப்பது? பாதுகாப்பதற்கு இன்று இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய கருவிகள் என்ன?